இறையேசுவில் பிரியமானவர்களே, குணப்படுத்த முடியாததாக கருதப்பட்ட தொழுநோயானது மனிதர்களின் இயலாமையை வெளிப்படுத்துகின்றது. என்னை விட, சமூகத்தை விட வல்லமை படைத்தவர் ஒருவரால் மட்டுமே இத்தகைய நோயினை குணப்படுத்த முடியும் என்று அறிந்த தொழுநோயாளர்கள் இயேசுவை அணுகி குணம் பெறுகின்றார்கள். இதைத்தான் நமது அன்றாட வாழ்க்கையிலும், இது என்னால் முடியாது, கடவுளால் மட்டுமே முடியும், இந்த காரியம் என் கையில் இல்லை, மாறாக கடவுளின் கையில் இருக்கின்றது, இது கடவுளால் மட்டுமே சாத்தியமாக கூடும் என்ற இயலாமையை நமது வாழ்க்கையில் உணர்ந்திருப்போம். இத்தகைய இயலாமையை புரிந்து கொண்டு வல்லவராம் கடவுளை பற்றி கொண்டு எவ்வாறு தொழுநோயாளர்களின் தொழுநோய் நீங்கி அவர்களின் மனதில் மகிழ்ச்சி பிறந்ததோ அதே போன்று நமது மனதிலும் மகிழ்ச்சி பிறக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில் தொடர்ந்து பயணிப்போம்.